வணக்கம், என் பேர் உஷாராணி. வேளாளர் கல்லூரியில தமிழ்துறை பேராசிரியராக பணிபுரிஞ்சிட்டு வரேன். நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்ட தலைப்பு புது கவிதை. இக்காலத்துல மரபு கவிதைக்கு அடுத்து வசன கவிதைக்கு அடுத்து தோன்றிய இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தோன்றியதுதான் இந்த புது கவிதை. இதுவும் எடுத்த உடனே தோன்றல. எப்படி எப்படி இலக்கியம் எல்லா காலத்திலயுமே ஒரே மாதிரியா இல்லாம, இலக்கியம்னு மட்டும் சொல்ல முடியாது, மனிதனுடைய நாகரிக வளர்ச்சி கூட சொல்லலாம். அது காலத்துக்கு ஏற்ப மாறுதல் அடைஞ்சி மாறுதல் அடைஞ்சுதான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம், வளர்ச்சி நிலைமைக்கு வந்திருக்கிறோம். அது போல பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்னு கொண்ட நம்ம தமிழ் மொழியின் சிறப்பும் காலத்துக்கு ஏற்ப ஒரு மாறுதலை ஏத்திக்கிச்சு, மாறுதலுக்கும் உள்ளாக்கிக்கிச்சு. அதன் மூலமா கிடைச்சதுதான் இந்த புது கவிதை. தமிழ் இலக்கியமும் மாறுதலுக்கு உட்பட்டு உட்பட்டு இன்றைய நவீன காலத்திலையும் ஒரு புது எழுச்சியை பெற்றிருக்கிறது காரணமும் அந்த மாறுதலுக்கு ஏத்துக்கிட்டதுனாலதான். அது போலதான் இந்த புது கவிதைங்கிற தோற்றத்துக்கு முன்னாடி மரபு கவிதையா இருந்தது. மரபு கவிதைங்கிறது இலக்கண விதிகளுக்கு உட்பட்டு யாப்பு விதிகளுக்கு உட்பட்டு எழுதப்பட்ட கவிதை அமைப்பு தான் மரபு கவிதை. அது நல்ல நூல் வல்லார்கள் மூலமா மட்டுமே படிக்கக்கூடியதா இருக்கும். விளக்கத்தை புரிஞ்சுக்கிறதும் அவங்களால மட்டுமே இருக்கக்கூடியும். அதுக்கடுத்து வந்தது வசன கவிதை. இது கொஞ்சம் மாறுதலுக்கு உட்பட்டு வந்தது. அதுக்கப்புறமேட்டு இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல நல்ல வளர்ச்சி கட்டமா ஒரு மாறுதலுக்கு உட்பட்டு வந்ததுதான் இந்த புது கவிதை. முதல்ல இதுக்கு எப்படி வந்ததுன்னு பார்த்தோம்னா, தமிழ் இலக்கியம் எல்லா காலத்திலுமே ஒரே மாதிரியான நிலைமையில இல்லாம எப்படி மாறி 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 வந்திருக்கோ அது போல இந்த மாறுதலுக்கும் உட்பட்டு புதுக்கவிதைன்னு வந்தது போல தமிழ் மொழியில மாறுதல் ஏற்பட்டது போல இந்த புதுக்கவிதையிலையும் வந்திருக்கு. இந்த புதுக்கவிதைக்கு ஃபர்ஸ்ட் முதல் முதல்ல வித்திட்டவர் யாருன்னு பார்த்தோம்னா பாரதியார். பாரதியார் எப்படின்னா வால்ட் விட்மன் அப்படின்னு அவர் எழுதின ஆங்கில ஆங்கில கவிஞர். அவர் வால்ட் விட்மன் எழுதின புள்ளின் இதழ்கள் அடிப்படையாக ஒற்றி பாரதியார் வந்து ஆஹ் காட்சிகள் அப்படிங்கிற ஒரு கவிதை முறை அமைப்பை கொண்டு வந்தாரு. ஆரம்பத்துல இதுக்கு எதிர்ப்பலை, வால்ட் விட்மன் எழுதின புள்ளின் இதழ்களுக்கு எதிர்ப்பலை வந்தது. அதை காட்டிலும் அதுக்கப்புறமேட்டு டி எஸ் எலியட் எழுதின பால் நிலம் அப்படிங்கிற கவிதை வரவேற்புக்கு உக உகந்ததா இருந்தது. அதன் மூலமா தான் புது கவிதைக்கு வித்திட்டவர்கள் அப்படின்னு சொல்ல முடிஞ்சது. இதை வந்து இலக்கண நூல்ல மேற்கோளா கூட சொல்லியிருக்காங்க. பழையன கலிதம் புதியன புகுதலும் வலுவலகால வகை நானே அப்படின்னு சொ சொல்லி புது கவிதைக்கு மட்டும் இல்லாம புதுமையை வரவேற்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு இலக்கணம் இதெல்லாம் தோன்றுவதற்கு முன்னாடியே இலக்கணத்திலேயே இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவலகால வகை நானே அப்படின்னு. புது கவிதையினுடைய தோற்றத்திற்கு எது அடிப்படையா இருந்ததுன்னு பார்த்தோம்னா உரைநடையினுடைய செல்வாக்கும் மரபு கவிதையினுடைய செல்வாக்கும் தான். அதுல இருந்துதான் பிரிந்து தோன்றி வளர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். நிறைய காரணங்கள் சொன்னாலும் இது முக்கிய அடிப்படை காரணமா இருந்தது. அடுத்தது அமெரிக்காவோட செல்வாக்கு காரணம். ஆங்கிலத்தில் எழுதின அந்த புள்ளின் இதழ்கள் வால்ட் விட்மனால் எழுதப்பட்ட அந்த புள்ளின் இதழ்கள்னால கிடைச்சதுதான். டி எஸ் எலியட் எழுதின புள்ளின் இதழ்கள், வால்ட் விட்மன் ஆகிய முன்னோர்களினுடைய அவர்களுடைய தோண்டுதல்னால இங்க நமக்கு புதுக்கவிதை பாரதியார் கொண்டு வந்து கொடுத்தாரு.
அடுத்தது இந்த புதுக்கவிதையினுடைய பரம்பரைய அப்படியே அந்த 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 வளர்ச்சியிலேயே நிக்காம அடுத்த வளர்ச்சிக்கு வந்திருக்காங்க. அதனுடைய வளர்ச்சிப்படியா தான் புதுக்கவிதையினுடைய பரம்பரைன்னு மூன்று வகையா பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு மணிக்கொடி காலம், எழுத்து பரம்பரை, வானம்பாடி பரம்பரை. ஒவ்வொரு குழுவா இருப்பாங்க கவிஞர்கள். அவர்கள் சில இதழ்களை தோற்றுவித்து அதன் மூலமா எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அந்த விதத்துல புதுக்கவிதை வந்து மூன்று பரம்பரையா பிரிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு பிறகு தோன்றிய காலகட்டம் தான் இது புதுக்கவிதையினுடைய பரம்பரை. மணிக்கொடி காலம், அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா மணிக்கொடி காலத்துல மணிக்கொடிங்கிறது இதழ், அந்த இதழ் தலைப்பை வச்சு மணிக்கொடி காலம்னு தங்க குழுவை ஒரு பெயரிட்டு அழைச்சிட்டாங்க. அதுல என்னென்ன மாதிரி இதழ்கள்லாம் வந்ததுன்னு பார்த்தோம்னா சூறாவளி, கலாமோகினி, கிராம ஊழியன், சிவாஜி மலர், நவசக்தி. இந்த இதழ்களை வச்சு மணிக்கொடி காலத்துல இருந்த கவிஞர்கள் இயற்றினாங்கன்னு சொல்லலாம். அவங்க யார் யார் கவிஞர்கள்னு பார்த்தோம்னா கூப்பா ராசகோபாலன், கானா சுப்பிரமணியன், புதுமை பித்தன், நாணல் ஆ ஸ்ரீனிவாச ராகவன். இவங்க எல்லாம் தான் முன்னாடி சொன்ன அந்த புதுக்கவிதை இதழ்கள்ல எழுதின முக்கியமான கவிஞர்கள். இன்னமும் நிறைய பேர் இருக்காங்க. முக்கிய குறிப்பிடத்தக்கவர்கள் பார்த்தா இவங்க. அடுத்தது மணிக்கொடி காலம் அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பரம்பரைன்னு பார்த்தோம்னா எழுத்து பரம்பரை. எழுத்து இதழ் ஆரம்பிச்ச சீசு செல்லப்பாவுடைய அந்த குழுவின் பேர்ல வச்சு எழுதப்பட்டதான் எழுத்து இதழ்கள். அதுதான் எழுத்து, சரஸ்வதி, இலக்கிய வட்டம், நடை, தாமரை, கசட தபர அப்படிங்கிற இதழ்களை அடிப்படையா வச்சு அந்த காலகட்டத்துல தோன்றிய இதழ்களை அடிப்படையா வச்சு Thi So Venugopalan, T K Duraiswamy, Dharumu Sivaramu, C Mani, S Vaitheeswaran, Sisu Chellappa, Kana Subramanian குறிப்பிடத்தக்கவர்களை மட்டும்தான் நான் இங்க சொல்லியிருக்கிறேன். இவங்க எழுத்து பரம்பரை கவிஞர்கள். மணிக்கொடி பார்த்துட்டோம், எழுத்து பரம்பரை பார்த்துட்டோம். அடுத்து வானம்பாடி, மூன்றாவது காலகட்டம். இந்த காலகட்டத்துலதான் நம்ம இப்ப இருக்கிறோம்னு சொல்லலாம். வானம்பாடி இதழ்கள், அது என்னென்ன இதழ்கள்னு பார்த்தோம்னா வானம்பாடி, தீபம், தாமரை, கணையாழி, சதங்கை அப்படிங்கிற இதழ்களை அடிப்படையா வச்சு எழுதின கவிஞர்கள் யாருன்னா புவியரசு, ஞானி, முல்லை ஆதவன், அக்னிபுத்திரன், சிற்பி, கங்கை கொண்டன், ஆஹ் தமிழ்நாடன், சக்தி கனல், உ மேத்தா, ரவீந்திரன், பாலன் ராஜா. இவங்கெல்லாம் வானம்பாடி பரம்பரையை சேர்ந்த கவிஞர்கள். இவங்களுடைய ஒத்துழைப்பினால இன்னமும் புது கவிதைக்கு ஆஹ் இன்னமும் மேலும் மேலும் வளர்ந்துட்டு இருக்கிறதுக்கு இவங்கெல்லாம் தான் ஆதாரம். இதை வச்சுதான் நம்மளும் புது கவிதைக்கு உண்டான இலக்கணத்தையும் தெரிஞ்சுக்கிறோம். புது கவிதைக்கு உண்டான இலக்கணம் என்னன்னு பார்த்தோம்னா சொற்சிக்கணம், பேச்சுப்பாங்கு, பேச்சு அமைதி எல்லாமே சுருக்க தெளிவோட சுருங்க சொல்லி விளங்க வைக்கிற மாதிரி இருக்கிறதா புது கவிதையினோட இலக்கணம்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில தான் சொற்சிக்கணம், பேச்சுப்பாங்கு, பேச்சு அமைதி தற்காலத்துல நடக்கிற விஷயத்தை அடிப்படையா வச்சு எழுதப்பட்டது. தற்கால உடல் நிகழ்கால உணர்வு அப்படிங்கிறது இலக்கணமா கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் புது கவிதையினுடைய இலக்கணம். சில புது கவிதைகள்னு பார்த்தோம்னா ஆஹ் கண்ணீர் பூக்கள்ல மு மேத்தா எழுதின கவிதைகள். உலகெங்கும் இதழ் இதழாக இந்த பூக்கள் உதிர்ந்து விழுவது யாருக்காக? அழகிய நிறமும் இல்லாமல் மனமும் இல்லாமல் பூத்த உடனே உதிர்ந்து போகின்ற இவற்றை இவற்றை யார் வாங்குவார்கள்? அந்த முதுமை பெண்கள் திருமணமாகாம முதுகன்னிகள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள வைத்து சொல்லப்பட்ட மு மேத்தாவினுடைய வரிகள். அடுத்து உனக்கும் எனக்கும் ஒரே ஊர் வாசுதேவ நல்லூர், நீயும் நானும் ஒரே மதம், திருநெல்வேலி சைவ பிள்ளைமார் வகுப்பும் கூட, உன்றன் தந்தையும் என்றன் தந்தையும் சொந்தக்காரர்கள் மைத்துனமார்கள், எனவே செம்பூல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. காணா சுப்பிரமணியம் எழுதினது. இவர் எத குறுந்தொகையில இருக்கும் யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் செம்பூல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. அதை அடிப்படையா வச்சு அது சங்க இலக்கியத்துல இருக்கிறவங்க படிச்சவங்களுக்கு மட்டுமே, இலக்கியத்தை நுகர்ந்தவங்களுக்கு மட்டுமே புரியறதா இந்த காலத்துக்கு ஏற்ற மாறுதலோட இவர் காணா சுப்பிரமணியம் உனக்கும் எனக்கும் ஒரே ஒரு அப்படிங்கிற அதை தழுவி எழுதப்பட்ட புது கவிதை மரபு. இதுதான் மரபு கவிதைக்கும் உள் புது கவிதைக்கும் உண்டான ஒரு வித்தியாசத்தை இந்த கவிதை மூலமாவே தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாதை முள், படுக்கை முள், இருக்கை முள், வாழ்க்கை முள். ஆன மனிதர்களை பார்த்து சிலிர்த்து கொண்டது முள்ளம் பன்றி. ஓ, இவர்களுக்கு தெரியாதா முள்ளும் ஓர் ஆயுதம் என்று ஆஹ் சொல்ல வந்த தன்னுடைய கருத்தை இந்த கவிதை மூலமா திணிச்சிருக்கிறாரு சிற்பி பாலசுப்ரமணியம். நம்ம இயலாமை இயலாமைன்னு சொல்லிட்டு இருக்கிற விஷயமே நமக்கு இயலக்கூடிய ஒரு ஆயுதம்ங்கிறத இந்த முள்ளம்பன்றி கவிதை மூலமா காணா சுப்பிரமணியம் வலியுறுத்திருக்கிறாரு. ஆஹ் இவ்வளவு நேரம் பார்த்தது புது கவிதையின் தோற்றம் வளர்ச்சியும், ஆஹ் புது கவிதை எப்படி தோன்றியது, அதுக்கு யார் முன்னோடியா இருந்தாங்க, அதுல சில கவிதைகளை பார்த்தோம். நன்றி.